அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இலவச ஜோதிட அடிப்படை பயிற்சி வகுப்பை நாம் நடத்தி வருகின்றோம். இது மூணாவது பாடம். இதில் 12 ராசிகளில் எந்தெந்த ராசியில் எந்த கிரகம் ஆட்சி பெறுகிறது, உச்சம் பெறுகிறது, நீச்சம் பெறுகிறது என்பதை பார்ப்போம். இது எதுக்காக இதை சொல்றோம்னா, ஒரு எல்லாருமே ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கின்றோம். இப்போ ஒரு ஜாதகம் எல்லாருக்குமே இருக்கும். எடுத்து பார்த்த உடனே கிரகங்கள் ஆட்சியில் இருக்குதா, உச்சத்தில் இருக்கிறதா, நீச்சத்தில் இருக்கிறதா, நம்முடைய எந்த கிரகம் எந்த வகையான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய காரகத்துவ உடையது என்பதை எளிமையாக தெரிந்து கொள்வதற்காக இதை பார்க்குறோம். இதை தெரிந்து கொள்ளலாம். இப்போ பார்த்தோம்னா மேச ராசி, மேச ராசியிலே செவ்வாய் அங்கே ஆட்சி பெறுகிறார். ஒரு ஜாதகத்திலே செவ்வாய் மேசத்தில் இருந்தால் அவர் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். அந்த ஜாதகரை முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக அழைத்து செல்வார். அதே போல ரிஷப ராசியிலே சுக்கிரன் இருந்தால், சுக்கிரன் தான் அங்கே ஆட்சி பெறுகிறார். அவர் இருந்தாலும் அவர் வாழ்வில் அவருடைய காரகத்துவத்தின் அடிப்படையில் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வார். அதுபோல மிதுனத்திலே புதன் ஆட்சி பெறுகிறார். அங்கே இருந்தால் அவருடைய காரக தத்துவத்தின் அடிப்படையில் அந்த ஜாதகத்தை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய கிரகம். அதுபோல பார்த்தீங்கன்னா கடகத்திலே சந்திரன் ஆட்சி பெறுகிறார். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் கடகத்தில் ஆட்சி பெற்று காணப்பட்டால் அவருடைய காரக தத்துவத்தின் அடிப்படையில் அந்த ஜாதகரை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். அதே போல சிம்மம், அங்கே சூரியன் ஆட்சி பெறுகிறார். அந்த ஜாதக அமைப்பு உடையவர்களுக்கு சூரியன் காரக தத்துவத்தின் அடிப்படையில் அவரை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். அதுபோல கன்னியிலே புதன் ஆட்சி பெறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உள்ள ஜாதகத்தை புதன் தன்னுடைய காரக தத்துவத்தின் அடிப்படையில் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். அதுபோல துலாகத்திலே சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அவரும் அப்படிப்பட்ட துலாகத்தில் சுக்கிரன் இருக்கின்ற ஒரு அமைப்புடைய ஜாதகம், சுக்கிரனும் அந்த ஜாதகரை உயர்ந்த நிலைக்கு அவருடைய காரக தத்துவத்தை அழைத்து செல்வார். அதுபோல விருச்சிகத்திலே செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். அவர் அவருடைய காரக தத்துவத்தை அடிப்படையில் அந்த ஜாதகத்தை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். அதுபோல தனுசுல குரு ஆட்சி பெறுகிறார். இந்த அமைப்பு, இந்த குரு தனுசுல இருந்து ஒரு ஜாதக அமைப்பு இருந்தால் அவருடைய காரக தத்துவத்தின் அடிப்படையில் ஜாதகரை உயர்த்துவார். அதுபோல மகரத்தில் சனி ஆட்சி பெறுகிறார். சனியுடைய காரக தத்துவத்தின் அடிப்படையில் அவரை உயர்த்துவார். கும்பத்துக்கு அதிபதியும் சனி. ஒரு ஜாதகத்தில் கும்பத்தில் சனி இருக்கின்ற அமைப்பு, சனி அங்கே ஆட்சி பெறுகின்ற காரணத்தினால் அவருடைய காரக தத்துவத்தில் வாழ்நாளில் அவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கின்ற ஒரு வாய்ப்பினை வழங்குவார். அதுபோல இந்த மீனத்தில் பார்த்தீங்கன்னா குரு அங்கே ஆட்சி பெறுகிறார். அவரும் அவருடைய காரக தத்துவத்தின் அடிப்படையில் அந்த ஜாதகத்தை உயர்த்துவார். ஆக இந்த அந்தந்த வீடுகளில் ஆட்சியாக உள்ள கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ ஜாதக அமைப்பில் இருந்தால் அதனுடைய காரக தத்துவத்தில் நிச்சயமாக வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு நம்மை கொண்டு செல்லும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா உச்ச கிரகங்கள் என்று பார்த்தால் மேசத்திலே சூரியன் உச்சம் பெறுகிறார். சூரியன் உச்சம் பெற்று மேச லக்கணத்தில் இருந்து விட்டால் அவரும் அற்புதமான வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வார். ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் பெறுகிறார். அப்படிப்பட்ட அமைப்புடைய ஜாதகத்துக்கு அவருடைய காரக தத்துவத்திலே சந்திரன் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். மிதுனம். அடுத்தது கடகத்திலே பார்த்தோம்னா குரு உச்சம் பெறுகிறார். மிகுந்த அற்புதமான யோக பலன்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மம். கன்னியில புதன் உச்சம் பெறுகிறார். அவர் காரக தத்துவ அடிப்படையிலே அவர் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். துலாகத்திலே சனி உச்சம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய யோக பலனை பொறுத்து இவரும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். விருச்சிகத்திலே சென்றவர் ராகு கேதுகள் உச்சம் பெறுகின்றன. தனுசு. மகரத்திலே செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அவரும் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய கிரகம். அனைத்து சுகபோகங்களையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் மீனத்திலே உச்சம் பெறுகிறார். இந்த ஆட்சி பெற்ற கிரகம் உச்சம் பெற்ற கிரகமும் லக்கணம் என்று சொல்லக்கூடிய பாவத்திலிருந்து கேந்திர ஸ்தானத்திலேயோ திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9ஆம் ஸ்தானத்திலேயோ இருந்தாலோ மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று நலமுடன் இருந்தாலோ அந்த ஜாதகர் வாழ்நாளில் நிச்சயமாக உயர்ந்த நிலை அடைவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை ஜாதகம் பார்த்தவுடன் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக நாம் ஆட்சி கிரகங்களையும் உச்ச கிரகங்களையும் இப்போது கூறியிருக்கின்றோம். அதுபோல நீச்ச கிரகங்கள் என்று சொன்னால் மேசத்தில் சனி நீச்சமடைகிறார். அப்படிப்பட்ட அமைப்பு இருந்தாலோ, அடுத்தது ரிஷபத்திலே பார்த்தோம்னா ராகு கேதுக்கள் நீச்சமடைகின்றன. மிதுனத்தில் பார்த்தோம் இல்லை, கடகத்திலே செவ்வாய் நீச்சம் பெறுகிறது. கன்னியிலே சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். துலாகத்திலே சூரியன் நீச்சம் அடைகிறார். விருச்சிகத்திலே சந்திரன் நீச்சம் அடைகிறார். மகரத்திலே குரு நீச்சம் அடைகிறார். மீனத்திலே புதன் நீச்சம் அடைகிறார். அப்படி நீச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் அதனுடைய காரக தத்துவத்தை அடிப்படையில் முன்னேற்றத்துக்கு தடையான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால எந்த கிரகம் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறோ அதனுடைய பாதையிலே ஒரு ஜாதகத்தை கல்வி, தொழில், வாழ்க்கை தரம் இந்த அடிப்படையில் அவரை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இதனுடைய பேசிக் விதி அமைப்பு. இதை தான் இப்போ சொல்லியிருக்கோம் நம்ம. உச்சம் பெறுகின்ற வீடு எது, ஆட்சி பெறுகின்ற கிரகம் எது, நீச்சம் பெறுகின்ற ஒரு அமைப்பு என்று இந்த மூணாவது பாட அடிப்படையிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எடுத்து கூறியிருக்கின்றோம். எனது குருநாதர் ஸ்ரீமத் ஜெயவீர தேவா அவர்கள் 30 ஆண்டுகளுக்கு முன் கற்றுத்தந்த அற்புதமான இறைவழி கலையான ஜோதிட கலையை, மரபு வழி கலையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இலவச அடிப்படை ஜோதிட பயிற்சியை துவக்கியிருக்கிறோம். மேலும் தெளிவாக பல்வேறு விஷயங்களை நம்முடைய அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலமாக அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.